அன்பு நேயர்களே, நாம் இப்பொழுது எமது அன்பர்களின் கேள்விக்கு நுழைந்திருக்கின்றோம். சுமார் ஐம்பத்து ஐம்பத்தி ஐந்து அறுபது கேள்விகள் வந்திருக்கின்றது. அவைகளுக்கு முடிந்தவரை கட்டம் கட்டமாக பதில் கொடுப்போம். முதலாவது கிருஷ்ணபிள்ளை செல்வமோகன். அவர் இந்த எம்பி சன்சி கப்பல் விடயமா சொல்றார். அந்த கப்பலில் இந்த கப்பலில் இயக்கம் அல்லாத பொதுமக்களே அதிகம் சென்றார்கள். பல பேரை அவருக்கு தெரியுமா? சும்மா அடிச்சு விடுங்க. இதுல அது மொக்குத்தனமான பதிலா இருக்குது. நாற்பத்தி நாலு பேர் இயக்கம் என்று சொல்லி கனடிய அரசாங்கமே நாட்டுக்கு டிபோர்ட் பண்ணிருக்குது. அப்ப இவர் எப்படி சொல்லுவார் இது அப்படி இல்லைன்னு சொல்லி? அப்ப அந்த கேள்விக்கு நாங்க பதில் சொல்ல போனால் மொக்குத்தனமா சொல்லலாம், நாமளும் வேண்டாம், அது அவருக்கு தெரிஞ்சு சொல்லிக்காரு, அள்ளிட்டு போ. அதனால அந்த தந்திக்கிறேன். அங்க யாரு? அஹ் தனுஜா யோகராஜா சிறந்த உலகத்தை நன்றி, நன்றிங்க நன்றிங்க தேங்க்ஸுங்க. அப்புறம் யோகா நன்றி. அப்புறம் மாறு தனுஜா அவங்களுக்கு நன்றி. அதாவது ஹெல்மெட் வேர்ல்ட் அவருக்கு நல்லம்மா, அது இந்திய நண்பன் நினைக்கிறேன். அடுத்த கேள்வி வரிசை செல்வராசா. அவரு சொல்றாரு, ஐயா உங்களது நக்கல் பேச்சு, அதாவது அமைச்சர் ஹரி அவர்களின் பெயரை நீங்கள் நக்கலாக உச்சரித்தது உங்கள் தொழிலுக்கு அவ்வளவு நல்லதல்ல, இதோடு அந்த பேச்சை நிறுத்திக் கொள்ளும். ஐயா நான் எங்கய்யா அந்த ஆக்களை நக்கல் அடிச்சேன்? எவ்வளவு கௌரவமாக மான மரியாதை பேசிக்கிறோம், உங்களுக்கு எப்படி விளங்கிருக்கு எனக்கு தெரியாது ஐயா. நீங்க எங்க எதை பார்த்து எப்படி சொல்ல தெரியாது. அது எவ்வளவு ஒரு கௌரவமான பதவி. ஹரி அவர்களை நான் வந்துட்டு கௌரவமா சொல்லிக்கிறேன். அது யாருக்கு பதிலளிச்சேன் என்றால், ஒருத்தன் ஹரி என்கிறான், ஒருத்தன் ஹரி என்கிறான். எதை நான் எடுக்க? அப்ப நான் எங்க நக்கலா பேசுகிறேன்? உங்களோட பிழையான பார்வையும் பிழையான கண்ணோட்டமும் நான் இதுக்கு வேற மாதிரி பதில் அளிக்கலாம். ஆனா நீங்களும் மரியாதை வந்திக்கிறீங்க ஐயா, மரியாதையா அதுக்குரிய பதிலை தந்திருக்கிறேன். நான் ஒருபோதும் நக்கல் அடிக்கல. பிழையான எண்ணத்துல பிழையான பார்வை வந்துக்கிறேங்க. இனிமேல் அப்படி வராதங்க. அடுத்து ஆஹ் சந்திரமதி உதயசாத்தன் உண்மையை உரத்து உறுதிபட கூறுவதில் ஆளுமை. நான் நமக்கு ஒரு வாழ்த்து தந்துக்கிறாங்க. அப்பாடா ஒரு வாழ்த்து கிடைச்சிருங்களே, நமக்கு ஒரு வாழ்த்தா சரிங்க. உண்மையை எட்டாப்பெண் வேலையை செய்வது எப்படி நீதி கிடைக்கும்? அதெல்லாம் எட்டாப்பெண் இல்லாட்டி வாழ்க்கை இல்லை. அடுத்தது வரதராஜா, இவங்க எப்பயுமே நமக்கு ஒரு நன்றி போடுவார். எப்படியும் நிலாமண்ணா நிலாமணி அண்ணன் போடுவார். வெரி ட்ரூ, அவருக்கு நன்றி. வரதராஜன் தேவசகாயம் அவர்களுக்கு நன்றி. எப்போதும் வரும், எப்போதும் வரும், மறக்காம. அவருக்கு என்னன்னா நிறைய அவர் போன்ல பெருசா டைப் பண்ண வசதி இல்லைன்னு அவர் நிறைய எண்ணங்களை என்றார். அவர் அந்த போன்ல கொஞ்சம் கீபோர்டை செஞ்சு கொள்ளுங்க, அடிக்கலாம் நினைக்கிறேன். நீங்க நிறைய நினைக்கிறீங்க, உங்களுக்கு முடியலை என்று நினைக்கிறேன். உங்களுக்கு அந்த வசதி வாய்ப்பு அதுல போன்ல இல்லையோ நினைக்கிறேன். எதுக்கும் தேவசாயம் அவர்களே கொஞ்சம் அடிச்சு கொள்ளுங்க, கீபோர்டை மாத்திக்கொள்ளுங்க. அடுத்தது ஆறு, அது விஸ்வலிங்கம் பஞ்சலிங்கம், இந்தியா தமிழர்களுக்கு செய்கின்ற உதவி இவ்வாறான துரோக விளையாட்டுக்களை இலங்கையிலும் வெளிநாடுகளிலும் எமது மக்களை வளர விடாமல் தடுக்கின்ற விளையாட்டுகள். இல்லை இல்லை இல்லை. ஒரு விஷயம் தெரியுங்களா? வெறும் கையுடன் போன ஈழ தமிழன் உலகமெல்லாம் பறந்து பறந்து வசதியும் வாய்ப்பா வாழ்றான். இதை ஒரு போதும் இந்தியாவால் தடுக்க முடியவில்லை என்பதையும் விஸ்வலிங்கம் பஞ்சலிங்கம் அவர்கள் புரிந்து கொள்ளுங்க. அது ஒன்றும் அவளால முடியல. இந்தியாவால ஈழ தமிழர்கள் வாழ்வியலை ஒருபோதும் அடக்க ஒடுக்க முடியல. பயங்கரமா முன்னேறிக்கிறாங்க. இதை விட என்ன சொல்லலாம்? இந்த பஞ்ச நாட்டுக்குள்ள அவதிப்படாம வெளிநாடுகளில் வசதியும் வாய்ப்புங்களாக அந்த நாட்டில வாழ்கின்ற பொருளாதாரத்தில் கூடிய ஆதிக்கம் செலுத்தும் அளவுக்கு முன்னேறிக்கிறாங்க. உங்களுக்கும் அதை சரியா பார்க்கல போல, நல்லா பாருங்க பஞ்சலிங்கம் அவர்களே. இல்லை, அது பிழையான கண்ணோட்டமா? சரியான கண்ணோட்டம்னா வசதியும் வாய்ப்பா வாழ்றாங்க. நான் லண்டன்லயே பார்த்ததுதான். அடுத்தது யாரு வராங்க? துர்கா பன்னெண்டு கிரோ. நீங்கள் வெளிப்படையாக பேசுகிறீர்கள், வாழ்த்துக்கள். சில புல்லுருவிகளுக்கு உங்களை பிடிக்கவில்லை. <laughs> உண்மைதான். அடுத்து யாரு? ஆஹ் டாக்டர். அதான் அண்ணா, ஆமா தம்பி, சில பாட்டினிலே பிறந்தவர்கள் தவறாக எழுதுவது கவலைப்படாதே, உண்மையை சொல்லும் போது அவர்களுக்கு வைத்த கலக்கிறது. அது உண்மைனே. அங்கு நாங்க மருந்து கொடுக்க, அதுக்கு அதுக்கு நாங்க மருந்து கொடுக்க இல்லை தம்பி, நீ உஷாரா உண்மையை சொல்லு. நன்றி தமிழ், நன்றி அண்ணன், நன்றி அண்ணன். டாக்டர் சூப்பர் சூப்பர், thanks அண்ணே, thanks அண்ணே. ஆஹ் பெரிய நாயகம் முரளையா, பெரிய நாயகம் அருளையா, நியாயமாக நடந்து கொள்ளுங்கள், தொடர்ந்து உண்மை உண்மையாக இருங்கள், வாழ்த்துகள். நன்றி ஐயா, நன்றி ஐயா. அடுத்து யாரு? ஆஹ் முருகப்பிள்ளை குணசேகரம், அருமையான கருத்து. நன்றி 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 நன்றி. அடுத்தது சிவ எனது சிவ கௌரி நவரத்ன ராஜா, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. எல்லாம் கூட்டல் தருக இல்லையா, பிரிச்சு பிரிச்சு வாசிப்பது சிரமம். அதுக்கு வேற அழிக்க வருவாங்க, என்ன உங்களுக்கு வாசிக்கிற கஷ்டம்னு கேட்பாங்க, புரியுங்களா? அதையும் கொஞ்சம் பார்த்துக்கொள்ளணுமா? மின்னல் என்னத்திலாம் புழுங்க வராங்க தெரியுதானே, குறை சொல்றதுக்குண்டே ஒரு கூட்டம். அதான் அந்த அண்ணன் அழகா சொல்லியிருக்கே, ரெண்டு அண்ணன் அழகா சொல்லியிருக்கே. குறை சொல்ல யாரு? துர்கா, துர்காவும் சொல்லியிருக்குது. அடுத்தது டாக்டருதும் ஆனே, அந்த ரெண்டு நல்ல அழகா சொல்லியிருக்கேன். ரொம்ப நன்றிமா ரெண்டு பேர்த்துக்கும். குறை பிடிக்கிறதுக்குன்ற ஒரு கூட்டமா, குறை இல்லாத குறை பிடிக்க வேற. மற்றொரு அன்பர் கதிர் நிலவன் சொல்லிட்டார் இல்லையா, கதிர் நிலவன் முல்லைத்தீவிலிருந்து அவருக்கு வாழ்த்துக்கள். எப்ப பார்த்தாலும் ஒரு வாழ்த்து தருவார். அவருக்கு வாழ்த்துக்கள் தலைவரே. முல்லைத்தீவு வந்தால் உங்களை பார்க்க வேணும், அதுக்குரிய ஏற்பாடையும் பண்ணுங்க. உங்களது வாழ்த்துக்கள், உங்களது அருள்கள் எப்போதும் எமக்கு இருக்கும். அடுத்தது அடுத்த ஆளாறு எங்களுக்கு பிரபாகரன் அருளம்பலம், அவருக்கு ஒரு நன்றி. துர்கா, நீங்கள் வெளிப்படையா பேசுறீர்கள். துர்கா ஏற்கனவே வந்து போனோம், அது புள்ளிரிவுகளுக்கு. ஆமா, ரொம்ப நன்றிமா நன்றிமா, உங்களை வாழ்த்துக்கள் என்பதும் எனக்கு இருக்கும். அடுத்தாரு ஆஹ் ஜெயதேவன் குலசிங்கம், சன்ரைஸ் டிவி எவ்வளவோ பணம் இலங்கை பெரும்பான்மை தந்தார்கள், இவருடன் இந்தியாவும் சேர்த்து உங்களுக்கு கொடுத்தது வங்கியில் ஆஹ் வாங்கியிருப்பீர்களே. ஆமா, ரெண்டு பேரும் தந்தாங்க, வாங்கினோம், எல்லாம் செலவழிஞ்சு போச்சு. உங்கள்கிட்ட நான் சந்தம், அந்த காசு எங்க வச்சீங்க நீங்க? தலை அந்த ரெண்டு சிங்களமும் இந்தியாவும் தந்த காசை உங்கள்கிட்ட தான் தந்தேன் நான், கேஷா தந்தேன். எங்க வச்சு கொல்லை பக்கம் வச்சா மரியாதையா காசை கொண்டு வந்துடணும், இல்ல வீட்டுக்குள்ள கபட்டுக்குள்ள வந்தா ஒழுக்கமா கொண்டு வந்துடணும், மரியாதையா காசை கொண்டு வந்துரு, நடக்கிறதே வேற சொல்லிவிட்டேன். அடுத்த ஆறு ரூபாய் ஆஹ் சரவண பவன் ஆஹ் நாகலிங்கம் ஐயா, உங்கள் செய்தியை பார்த்தால் இலங்கை அரவாசி மஹிந்தாவின் கம்பெனிக்கு ஆட்டையை போட்டுலாங்க போல. அரவாசி இல்ல, முழு நாட்டையே புழுங்கிட்டான். நீங்க அரவாசி போறீங்க, அவன் முழு நாட்டையே புழுங்கிட்டான், அதுல அங்க உண்டு மிச்சம் இல்லை. அடுத்தது ஆஹ் அடுத்தது யாரா நிலகன் ஜெயராஜன். ஜெயராஜன் என்ன பதினாறு வருஷமா நம்ம தமிழாக்கள் தூங்குறாங்க மறான்னு நம்ம ரஞ்சித் மனோகர் அவருக்கு வணக்கம் ஐயா. அப்ப செம்மணி விடயம் அது கோவிந்தா. செம்மணி யாரு? செம்மணி சும்மா எல்லாம் அரசியலுக்கா பே பே பூச்சாண்டிக்கும் பேக்காட்டுறாங்க. சரியான முறையில சரியான செய்யறதுக்குரிய வாய்ப்பு இருந்தும் அதுக்குரிய தயார் நிலையில் தமிழ் அரசியல் இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் மனவருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். செம்மணியின் அரிய வாய்ப்பை நம்மாளுங்க பயன்படுத்துவதற்கான வழிமுறைகள் எதுவும் இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் ஆணித்தரமா சொல்லுவேன். அகல்மொழி சொல்றார். அடுத்த அகல்மொழி, ஊடகம் அநீதி கொடுமை நியாயமற்ற செயல்களை கண்டிக்க வேண்டிய தார்மீக கடமை சமூகத்தில் ஆஹ் பல்வேறு பல்ல இருக்கு பல்வேறு தர பல்வேறு தரப்பு கொண்டு சொல்றார். அதுதானே நாங்க பண்றோம், அதை நீங்க என்ன சொல்லி காட்டுறீங்க? அகல்மொழியா அதைத்தானே பண்றோம், மற இனி என்ன புதுசா நீங்க சொல்ல வேண்டி கிடக்குது. அடுத்த நம்பர் சித்திரவேல் கிருஷ்ணன் ஆஹ் கிருஷ்ணநாத் என்ன சார்? அது நன்றி ஐயா. ஆஹ் நம்ம மட்டக்களப்பு கிராஸ்ராஜன் என்ன சார் சப்பண்டு போய் விட்டது, அவன் செத்துட்டானா? பழைய நினைவுகளை மீட்டி உங்களுக்கு பாராட்டுகள் சொல்றார். அது பழைய நினைவில்லை, அவன் தான் முத முதல் இனப்படுகொலை ஆரம்பித்தவன், அதுக்காக தான் கொண்டு வந்தது. வடக்குல ரெண்டாயிரத்தி ஆறு வாக்குல முதல் முதல் இனப்படுகொலைய கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேர் நினைக்கிறேன். அதாவது பல முந்தைய செய்தி இந்த இராணுவக்காரன் யாரு அந்த பெரேராவா அவன் வந்தானே அவனை பற்றி சொல்றாரு போல பேர் நினைக்கிறேன். அது அது வந்துகிட்டு அவன் தான் முதல் முதலாக இனப்படுகொலைய நம்ம நாட்டுக்குள்ள வடக்குல ஆரம்பிச்சவன். பெஸ்டா புதைகுழி ஆரம்பிச்சவன். ஆஹ் புதைகுழுவின் மன்னன் அதுதானே. அதான் அடுத்தது ஆஹ் இன்பகுமர பெஞ்சமின், thank you, நன்றி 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 நன்றி. அடுத்தவர் ஆறு சார்லஸ் கைலநாதம், வணக்கம் நிலாம்டீன், நல்லதொரு ஆய்வு. தமிழ் அரசியல் பரப்புகள் சிங்களத்துக்கு பின்கதவால் வேலை செய்பவர்களுக்கும் தமக்கிடையே சிறிது பெரிதென்று குத்துப்பட்டு இருக்கும் போது நீங்கள் சொல்வது சரிதானே. இச்சந்தர்ப்பத்தை தவறவிட்டால் வேறு சந்தர்ப்பம் கிடைக்காது. எனவே ஏதாவது செய்யுங்கள் தமிழ். அதான் உண்மை. அதுல இந்த பாருங்கள், இந்த இந்த வீக்னஸ் காம்பவுண்டுக்குள்ள இந்த நான்கு ஆண்டுக்குள்ள செம்மனுக்கு ஏதாவது நாங்க ஒன்று காணலை என்றால் கோவிந்தா கோவிந்தா ஒன்று நடக்க போறல. அடுத்தது ஆஹ் தென்மான சொல்ல அவர் lost of my innocent brother by சொல்லாங்க நாமி அவட அந்த அப்பாவி சகோதரம் கொண்டு இறந்து போய்த்தான். உங்களுக்கு மட்டுமா வடக்குல வாழ்ந்த எழுபத்தி அஞ்சு வீதமான குடும்பத்துல ஒவ்வொருத்தனும் பலி கொடுத்திருக்கிறோம், நரபலி, அது தெரியும் தானே? அப்ப இந்த நான் சொல்றேன். ஆஹ் அடுத்த ஆளாரு கே பி ரக்ஷா, கே பி ரக்ஷா மனிதர்களே, செம்மணியை பார்க்க வயிறு பற்றி இருக்கிறது ஐயா. இந்த உலகத்தின் நியாயம் செத்து விட்டதா? நீ செத்து விட்டது இல்லை, அது ஐநா சபைக்கு கண் இல்லையா காதும் இல்லையா? உலக நீதிமன்றம் தானாக முன் வந்து விசாரிக்க வேண்டும். அப்படி வரல. உலக நீதிமன்றம் ஒருபோதும் தானாக வாரல்ல. உலகத்தின் அங்கீகரிக்கப்பட்ட ஐநாவில் அங்கம் பெறுகின்ற ஏதாவது ஒரு நாடு நிச்சயமா ஒரு வந்து அதுக்கு ஒரு கருணை காட்டும் என்றால் நிச்சயமாக நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். அது இல்லை என்றால் ஒன்று நடக்க போறல. அடுத்தது அடுத்து நல்ல தம்பி சிவசங்கர் அவர்கள், நண்பா என்ன சொன்ன வித்தியாசமா இருக்கேன் நண்பா, ஒரு நேரத்தில் தீர்க்கதரிசி, ஒரு நேரத்தில் விகடகவி, ஒரு நேரத்தில் நல்லிணக்கவாதி, போங்க சும்மா நீங்க புல்லரிக்குது அப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு. அடுத்தது யாரு? ஸ்ரீராமச்சந்திர சண்முகம், உங்கள் செய்தி தரமானதும் உண்மையானதும். உங்கள் செய்தி பார்த்தால் வேறு செய்தி பார்க்க பார்க்காத இல்லை, பார்க்க பார்க்க இல்லையா? அதுக்கு அந்த தமிழ் கஷ்டம் மன்னிச்சுக்கணும். இப்போ கண்டவன் கிண்டவன் எல்லாம் யூடியூப் போய் அவன் என்ன சொல்லுவாரான்னு உங்க செய்தி பார்த்தாலாம் கண்டவன் கண்டவன் எல்லாம் யூடியூப் ஆரம்பிச்சு அப்படி சொல்ல வர. சரி சரி சரி. அடுத்த ஆறு ஆஹ் சிவராசு Sivarao, yes you are the reporter, this is Indian தானே, இந்தியன் தான் அவர். நன்றி, எல்லாம் வாழ்த்துக்கள், நன்றி நன்றி. அடுத்த ஆளாறு நம்ம ரஞ்சித் மனோகர் சொல்றார்கள், சன்சி கப்பலின் விவகாரம் ஒன்று முதல் ஆறு வரை பகுதிகளாக பிரித்து மிக தெளிவாக விளக்கம் கொடுத்த நிறைய தொல்லைகள். குருக்கள் மடம் அது விரைவில் தருவோம். அடுத்த நேர்கள் தரமான கேள்விகளுக்கு தரமான பதில் கொடுக்கும் போது காரணம் பெரிய சிம்லா கேள்விகள் எல்லாமே அவர் சொல்ல சரிதானே. பெரிய சிம்லா கேள்விக்குள்ள நான் போகல, கொஞ்சம் காரசாரமான பொறுப்பு வாய்ந்த கேள்வி தான் கொண்டு வரேன். ரொம்ப நன்றி. எம்முடன் எப்போதும் பயணிப்பது நீண்ட காலமாக ஆஹ் ரஞ்சித் மனோகர் அவர்களுக்கு நன்றி.
அடுத்தது செல்வி தரகா தாரகா தரகா மிக்க நன்றி ஐயா. எமக்கு தெரியாத பல விடயங்கள் உங்கள் செய்திகள் மூலம் அறிந்து கொள்கிறோம். இந்தியா நினைத்திருந்தால் ஈழ மக்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைத்திருக்கும். ஆனால் இந்தியாவோ எட்டப்பன் வேலை செய்து தான் அகண்ட பாரதமாக்கிக் கொள்ள சரி செய்கிறது. ஆனால் இன்று இல்லாவிட்டால் எந்த ஒரு நாள் அந்த அகண்ட பாரதமும் விழும். அரசு அன்று கொல்லும், தெய்வம் நின்றுதான் கொல்லும். இருந்தாலும் மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய தமிழினத்தின் தூணாக விளங்கும் ஹரி அவர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தரமான வாழ்த்து. அதான் உண்மை. அந்த அந்த சொல்றார் நம்ம அவரு ஆம்பளை பேர் தான், ஆம்பளை பொம்பளை பேர்ல வர செல்வி தாரகா உண்மையிலே ஒரு தரமானது. அது அதை நிச்சயமாக கனடாக்குள்ள நிறைய மக்கள் நம்ம லிங்கெல்லாம் பாக்குறாங்க இல்லையா, அப்ப அவங்கள போய் தட்டும் உங்களது உங்களது ஆலோசனையும் அமைச்சர் ஹரி அவர்கள் போய் தட்டும். அதற்கான ஏற்பாடெல்லாம் கனடாக்குள்ள இருக்கிறாங்க. அவர் அவரெல்லாம் மீடியாக்காரங்கள்ல அவங்க என்னென்ன எங்க இருந்து வருதுன்னா எல்லாம் அவங்களுக்கு உரிய டைம் போய் சேரும். தாரகா இணைந்திருங்கள் எப்போதும். அடுத்தாரு நிலா. நிலாமினர்கள் உங்களுக்கு தீர்க்க தரிசனமான உயரட்டமான செய்திகளுக்கு என் மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும். தமிழினத்துக்கு மிக அவசியமான செய்திகளையும் அறிவுரையும் தருகிறீர்கள். தொங்கிக் கொண்டு உறவுக்காக உறங்குவதாக நடிக்கும் அரசியல்வாதிகளும் அமைப்புகளும் காலத்தின் தேவை கருதி உடனடியாக செயல்பட வேண்டிய கட்டாய காலம் இதுவாகும். அதைத்தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த ஒரு நோக்கத்துக்காகத்தான் நல்ல ஒரு தீர்வை நோக்கி நகர்த்தணும் என்பதற்காக தான் நாங்க பல விடயங்களை அலசி கொண்டு வரோம். நிலா ரொம்ப நன்றிமா, மீண்டும் தொடரலாம். அடுத்த ஆள் யாரு? அது செல்வி ஆ தாரகா. வணக்கம் ஐயா, மிக்க நன்றி. எனது கருத்துக்கு பதில் கூறி சிரித்தீர்கள். இது வஞ்சம் மற்றும் கொலை வெறி அல்ல. இது நாம் தமிழர்கள் மற்றும் முஸ்லிம் என இரண்டு இனமும் இன்னமும் இனவாதத்தால் வெந்து நொந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த வேதனை தான் வெளிப்பாடாகிய வெளிப்படையாகி உள்ளது. எமது வேதனையும் சிங்கள மக்கள் அனுபவிக்கத்தானே வேண்டும். அதன் அதான் பிழைகள் இருப்பின் அதனை மன்னிக்க கொண்டுமே. அது உண்மைதான். உங்களோட ஆதங்கம் தான் எந்த ஆதங்கமும். அது சிரிப்பு வந்துச்சு. அது அந்த நாசமா போவோம்னு சொன்னீங்க தானே, அது சும்மா அந்த அந்த ஊர் பாசல பேசுறது இல்லையா, சிரிப்பா இருந்துச்சு. அவங்களோட ஆதங்கம் தான் எந்த ஆதங்கம், ஒரு நியாயமான ஆதங்கம். எமது மக்களுக்கான தீர்வு கிடைக்க வேண்டும் என்றால் இதனால நம்பி வேலை இல்லை. ஆறு இந்த வாக்கு ராஜாக்கள், நான் புது ஒரு அவங்களுக்கு ஒரு புது பட்டம் கொடுப்போமா? எனக்கு அது பிடிக்கல அவங்களை தமிழ் என்று சொல்லக்குள்ள கூட வாக்கு ராஜாக்கள் அப்படிமா. வாக்கு ராஜாக்கள் ஒன்றும் நடத்தி தர மாட்டானுங்கள், ஒன்றையும் காண மாட்டான். இனி பழைய குருடி கதவை தொடடி நின்றுக்கிட்டு செம்மணி வாரதும் போதுமா இருக்கும், ஒன்றும் நடக்காது. அதுக்குரிய அதாவது ஆஹ் தாரகா தாரகா அவர்கள் என்ன சொல்றோம் என்றால், மழை வரும் என்றால் வானம் முகில் கூட்டம் நிறைந்திருக்கும். சும்மா வெயில் பொழக்குது, எங்க உங்களுக்கு மழை பெய்ய போகுது? ஆஹ் மீண்டும் ஓ ரஞ்சன் மனோகர் அவர்கள் ஐயா என்னது அஞ்சில் கேட்டாராம் போன எபிசோடு ஒரு அன்பர் சொல்லியிருந்தார். ஆமா, நல்ல ஒரு விஷயம். கனடியன் அமைச்சரின் பெயர் ஹரி அல்ல ஹரி என்று இப்போ அதுவா ரொம்ப முக்கியம். ஆமா, அள்ளிக்கிட்டு வராங்க பாருங்களேன், ஹரியா ஹரி, அதாவது அந்த செய்தி வந்திருக்காது. ஆமா, இப்போ அதுவா ரொம்ப முக்கியம். அமெரிக்க ஜனாதிபதியை நம் நாட்டு ஜனாதிபதியின் பெயரை தவறாக பதிவிட்டு விட்டதினால் அதை திருத்தி விட்டார். இதெல்லாம் ஒரு பிரச்சனை. ஆமா, சூப்பர் ரஞ்சித் மனோகர்களே, ரொம்ப நன்றிமா.
அடுத்து யாரு? அது சுலோஜனா சிவகுமரன். அரை வேக்காடுகளுக்கு சூப்பர் ஐயா, சூப்பர் ஐயா. அரை வேக்காடுகளுக்கு ஆறைய கஞ்சி பழைய கஞ்சி என்று தெரிந்தும் தெரியாம நம்பாங்கள், நடிப்பாங்கள், நீங்கள் தொடருங்கள். வெரி குட், நன்றி. அடுத்தது செலடக், அடுத்தது ஷெல்டக் ஷெல்டாக் ஷெல் ஷெல்லா செல்லாட்டக் ஆ ஷெல்லாக். கேமெண்ட்ஸ் போட சொல்றீங்க, நாங்க கேமெண்ட்ஸ் போட்டு இருக்கிறோம், அதுக்கு பதிலே சொல்லுங்க. என்ன கமெண்ட்ஸ் ஐயா? உடனே சென்னுடனே போடுவாங்களா? அதுக்கு ஒரு காலம் நேரம் வச்சு போடுவாங்க. உங்களோட வந்து அதுக்கு பதில் என்னன்னு பார்ப்போம். மற்றொரு அன்பர் வருகின்றார், Jamaldeen Mohammed Aleem. The ship name Sunshine. அப்படி ஒரு கப்பல் இல்லப்பா, அப்படி ஒரு கப்பல் இல்ல. அழகா உலகத்தில பதியப்பட்டிருக்குது. எம் பி சன்சி என்று அழகா பதியப்பட்டிருக்குது. உங்க தகவல் பச்சை பிள்ளையா, இது கண்டே வருவாங்க பாருங்க. அடுத்த ஆள் யார் வருகின்றார்? அரு ஃபிட்னஸ் பிளஸ் சிகாகோ. இவர் அமெரிக்காட ஒன்று போட்டிருக்கார். Can you please talk about Kattankudy Masjid Mosque and Eravur Muslim genocide, who did and how? ம் அது ஏறாவூர்ல முஸ்லிம்கள் கொல்லப்பட்டதும் ஆஹ் அது ஒரு இனாளிப்புன்னு இவர் சொல்றார். அது எங் இனாளிப்புன்னு யாருமே எந்த ஒரு முஸ்லீம் அரசியலையும் சொல்லலை. இந்த பதில் இந்த பதில் சொல்லாமா? முதலாவது இப்ப இவங்க செம்மணிக்காகத்தான் இந்த குறுக்கன் தேடி கொண்டிருக்கிறாங்க. யாரு? ஃபிட்னஸ் வேறு முஸ்லீமாக தான் இருக்கணும். அவரு அமெரிக்கால இருந்தா இந்த கேள்வி கேட்கிறார் நினைக்கிறேன். ஆஹ் இது அந்த காட்டாங்குடியில அது உங்களுக்கு புறவு தருவோம், அது நேரம் வரக்குள்ள உங்களுக்கான தனிப்பட்ட விடையாது. காத்தான்குடி பள்ளி படுகொலை புலிகின் செஞ்சு இவன் அரசாங்க படம் இஞ்செஞ்சு ரெண்டு இருக்குது. இது இங்க இல்ல, இது ஒரு முஸ்லீம் நபர் ஒன்று எங்கது மனித உரிமை அமைப்பில் ஐசிசி ஐசிசியில் இன்னும் வேலை பார்க்கிறார் ஒருவர். சர்வதேச நீதிமன்றத்துல முஸ்லீம் ஆளவரால் அங்க வேலை பார்க்க அவர் என்ன தொடர்பு இருக்கிறவர். அவரை தவறின் அவருக்கு சின்ன ஏற்றுக்கொண்டார். நான் தான் சொன்னதை சரி இப்படித்தானே இருக்கும்ன்றதுக்கு அவர் அதை ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டு சொன்ன காரியம் நான் தான். அது முதல் ஆமி இவங்க ஆமி செஞ்ச பிறகு இல்லை, முதல் புலி செஞ்ச பிறகு ஆமி செஞ்சது. ரெண்டும் புலிகளின் தலையெல்லாம் விழுந்திருக்குது. அதை இன அழிப்புன்னு சொல்லி எந்த ஒரு முஸ்லீம், அது அஷ்ராபா இருக்கட்டும் ஹிஸ்புல்லாவா இருக்கட்டும், யாரும் அதை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். அது இது என்று தனி எடுக்கல. ஏனென்றால் இப்ப இந்த செம்மணி வருகின்ற நேரத்தில இதை நான் கொண்டு வந்தா இதுக்காக தான் கொண்டு வந்தேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு நேரம் வரட்டும், அது சொல்லலாம் தலைவரே, அதுக்குரிய நேரம் பேரம் வரட்டும். இது யாரு? T T Harmalingam. T T Harmalingam அவரின் பேர் ஹரி, ஹரி கரி இல்லையா? இது இது ஒரு பிரச்சனை. அதுக்கு வரான் பாருங்க. டேய் எவ்வளவு பிரச்சனை போகுதுடா, அதை தொண்டு வாங்கடா. ஹரி எங்கிறான், ஹரி எங்கிறான், கரி எங்கிறான், எல்லாம் அது வருண்டா. எப்படி வருது சரியா? அவரை ஹரி என்று தான் சொல்றாங்க, நீங்கள் அதான் சொல்றீங்க, கரி இல்லையா? ஆனா அதையும் பாவிக்குது மக்கள். இப்ப ஹெச் சவுண்டுக்கு நம்ம தமிழ் மக்கள் நிறைய பேர் வந்துட்டு கொட்டலம்பாங்க. கே ஹோட்டல் இல்லை, ஹெச்சுக்கு கோட்டல், ஹோட்டல் என்ன ஹாஸ்பிட்டல். இதெல்லாம் சொல்ல பண்ண நீங்க சொல்லுவீங்க இதெல்லாம் பிழை பிடிக்கிறேன்னு. நம்ம மக்கள் பேச்சு வழக்கில் அதான் சொல்லாங்க ஹாஸ்பிட்டல், அது சரியா? அதை பாருங்கடா முதல்ல. ஆஹ் ஹாஸ்பிட்டலை ஹாஸ்பிட்டல் தான் சொல்றோம். நம்ம மக்களை பழக்கத்துக்கு வருதா இல்லையா? இது ஒரு பேரை நான் ஹேரி ஹேரி நான் சொல்றேன், நான் கறி சொல்லல. உங்களுக்கு அப்படி விளங்கிருக்கு போல இது ஒரு பிரச்சனைன்னு அழிக்காதீங்க, நல்லா வாழுவீங்க. அடுத்த நபர் யாரு? கதிர்காமநாதன் கபிலர். ஒவ்வொரு பதிவும் இதுவரை கேள்விப்படாத ஒன்று எங்கிருந்து கிளறி எடுக்கிறீங்க தலைவர்? அதானே நம்ம தொழிலு, அதான் சொல்றோம். தேங்க்ஸா, கொஞ்சம் கூடுதலா பாருங்க, என்னமாலும் நம்ம மக்களுக்கு நல்லது கிடைக்க வாய்ப்பாண்டு அதெல்லாம் தங்கி இருக்குது. இது மோகன் நவாஸ், நன்றி. அடுத்த எல்லாரு மோகனதாஸ் செல்வரட்னம், the Indian, அது ஏற்கனவே ஒன்று வந்துச்சேனே. ஆஹ் ஓ இது ஏற்கனவே வந்த கேள்விதான். The Indian government should understand Canada does not really cheap political. அதெல்லாம் இந்தியா கனடா பார்க்கல, வேர்டு சீப் பொலிட்டிக்கலுங்கள் அவன் ரெடி இல்லை. அவன் என்ன சொல்ல வர்றான்னா, நம்ம மோகனதாஸ் செல்வரட்னம் அந்த ஹரி அவங்களுக்கு மேல ஒரு எதிர்ப்பு வந்துச்சானே, ஹரி அவர்களுக்கு இந்த டிப இந்த இந்த பப்ளிக் சேஃப்டி அமைச்சர் கொடுக்க கூடாது, நீங்க மனசுல கட் பண்ணல இந்தியா, அது கனடா கணக்கெடுக்க, அதான் அவரு சொல்றார். நன்றி செல்வரட்னம் அவர்களே. அடுத்தவர் செல்வி தாரகா, என்ன கொண்டு காலை வணக்கம் ஐயா, உங்கள் அன்பான வார்த்தைகள் கடும் ஆதங்கம் எல்லாமே ஒரு இனத்துக்கு ஏற்பட்ட அநீதி என்றும் தமிழ் முஸ்லிம் மக்கள் உலகம் முழுவதும் ஒன்றிணைந்தால் சாதிக்க முடியாத விடயம் ஏதுமில்லை என்றும் ஆணித்தரமாக கூறினீர்கள். ஆமா, இன்னும் சொல்லுவேன். எனவே உங்களுக்கு உங்கள் ஊடகத்துக்கு மிக்க நன்றி. மற்றும் மதிப்புக்குரியவரும் தமிழினத்தின் அன்பு அன்பு பிதாவுமான திரு ஹாரி அண்ணா, அவர் எழுதப்படுது ஹாரி ஆனந்த் சங்கரி அவர்களுக்கு தமிழினம் சார்ந்து வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கின்ற நன்றி, வணக்கம். ஆமா செல்வி தாரகா, நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், தமிழன் மட்டும் போய் சாதிக்க இயலாது, முஸ்லீம் மட்டும் போய் சாதிக்க இயலாது. வடகிழக்கிற இரண்டு பேரும் இரண்டு அணிகளிலிருந்து ஒரு அணியாக இணைந்தால், அதுக்கு சேர்க்கிறவங்களை சேர்த்தால் இந்த நான்கு ஆண்டுக்குள் நல்லொரு தீர்வை காணலாம். ஆக குறைந்தது காணி போலீஸ் அதிகாரம் கொண்ட ஒரு சபையை அது உருவாக்கலாம். ஒன்றுமே இல்லாத சபைக்கு ஒரு வாகனம், ஒரு சம்பளம் தேவையா இது? எனவே அதையும் கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தாரு சிவசாமி பார்த்த சாரதி. இது நம்ம இந்தியாவில இந்தியா எனும் பெயரே எதிரிகள் வைத்ததுதான். ஜவஹர்லால் நேரு பகைவனுக்கு அருள் அருள்வாய் நன்னெஞ்சி பகைவனுக்கு அருள் மகாதாரா. வெரி வெரி குட், நன்றி. ஒரு தெரியாத விடயமா இருக்கு. நம்ம அன்பர் சார் என்ன சொல்றார்? இந்தியாவின் இயலாமைதான் இதற்கு காரணம். இலங்கை போன்ற சிறிய நாடுகளின் மீது, ஒரு வறுமையான நாட்டின் மீது இப்படியான பொய் செய்திகளை பரப்புவதன் மூலம் உலக அரங்கில் திசையை வேறு பக்கம் திருப்பி தான் இந்தியாவின் ஒரு நோக்கம், இந்தியாவின் ஒரு நோக்கம் சொல்லார். ஆமா அன்பர் சதா தான் இல்ல, நோக்கம்ங்கிறதுக்கு அப்பால் ஈழத்தமிழன்னு ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடாது, புரியுதுங்களா? அறிவுபூர்வமான ஆக்கள். அன்பு சார் முஸ்லீம் நபர் இல்லையா? ஈழத்தமிழன் அறிவுபூர்வமான ஆக்கள், அது நீங்க ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். அது மட்டும் இல்ல, ஒரு பயங்கரமான ஹார்ட் ஒர்க்கர்ஸ் இலங்கை மலையக தமிழன் இருக்கான் இல்லையா? ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க்கர்ஸ் நம்பிக்கையாளி. இது சொன்னா சொல்லுவீங்க பக்காலத்து, இதுதானே சொல்லி வராங்க. இலங்கையில முதலாவது ஹார்ட் ஒர்க்கர்ஸ் என்ன, ஒரு பலமான உழைப்பாளி என்றால் அது மலையக தமிழன். இரண்டாவது அவனு முன்னேறத்தை காண, அவனோட முன்னேற்றம் காண, அதை நான் சொல்ல மாட்டேன். ஹார்ட் ஒர்க்கர்ஸ் நம்பிக்கை நட்சத்திரம், முன்னேற்றம் இல்லை. ஈழத்தமிழன் முன்னேற்றம். அவன் வெறும் ஷாப்பிங் பேக் கூட போனவன் தான் இன்றைக்கு உலகம் முழுதும் பறந்து உழைச்சி பெரிய ஒரு சொந்த கையை நம்பி கையில உழைச்சி வாழக்கூடிய தான் நான். ஹார்ட் ஒர்க்கர்ஸ் உழைப்பஸ் ரெண்டாம் இடத்தை சொல்லுவேன் நான். ரைட். அடுத்தது மணிகண்டன். ஆனால் ஒன்று, எந்தெந்த நாடுகள் தமிழர்கள் மீது கை வைத்ததோ எல்லா நா எல்லா நா எல்லா நாள் நாடுகளும் அழிந்து கொண்டு இருக்கின்றது. இது சந்தோஷம். ஆமா, சீனா அப்படி இருக்குது, இஸ்ரேல் அவன் அவனை தட்டி அவன் அழிஞ்சு போயிட்டான். அமெரிக்கா அப்படி கல்லு போல கொஞ்சம் பத்தி எரிஞ்சு இருக்கிறான். அடுத்த ஆள் யாரு? ஆஹ் வேற யாரு? பிரான்ஸ்ல அது ஓகே. வேற யாருப்பா? வேற யாரெல்லாம் வந்தானுங்க? ஆஹ் ஓரளவு அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் தான். ஆனா இந்தியாவில கல்லு போல, ஆனா இந்தியாவில வேற விடயம் நடக்கணும். அடுத்தது ஆஹ் நல்ல வரும் நாட்டுல என்ன, நாட்டுல வந்து இன்னொருத்தன் கை வச்சா தான் நம் இலங்கையில் உள்ளவர்கள் ஒற்றுமையா இருப்பார். இது வேற என்ன சொல்லலாம்னா, இந்த இஸ்ரேல் வாராண்டு நானண்டா ஆஹ் நல்லரும் நானண்டா இஸ்ரேல மனசார வாழ்த்தி வரவேற்கிறோம். எனக்கு அது எந்த பிரச்சனையும் இல்லை. அவன் வந்தால் அந்த மாவட்டம் முன்னேறும், பெரிய பெரிய தொழிற்பேட்டையெல்லாம் கொண்டு வருவான். ஏனென்றால் நாம எத்தனை ப்ரொபோஸ் கொடுத்தா இந்த இலங்கை அரசாங்கம் அதை ஏற்றுக்கொண்டு செய்ய மாட்டான். அதனால சொல்ல இந்த மாவட்டம் மாறி கிழக்கு போவான், ஃபுல்லா கிழக்கெல்லாம் பிடிக்கட்டும், பிரச்சனை இல்லை. அவன் வரட்டும். நானும் தான் மனசார சொல்லுவேன், பலஸ்தீன்ல நான் பலஸ்தீன் மக்களுக்கு ஆதாரவன். இலங்கைக்குள்ள இஸ்ரேல் அவங்க நிலையாக பொத்துவிலுக்கு வருவானா அதுக்கு ஆதாரம் கொடுப்பேன். ஏன்னா வேறு விதமான கோணத்துல பாக்குறேன் நான். என்னண்டா அதுல கணக்க கன விடயம் கன விடயம் பொதிந்து இருக்குது, கன நன்மை இருக்கு அதுல, இல்லைங்களா? அடுத்தது அதுல கன விடயம் கன நன்மை இருக்கும். இங்க ஒருத்தர் நமக்கு நாடு தேவையில்லையே. இந்த நாட்டுல உருப்படியா மக்கள் முன்னேறி ஒரு பிரச்சனை வாழ்ந்தா காணும். இஸ்ரேல் அவன் உலக பணக்காரன், வட்டிக்காரன், வட்டிக்கெல்லாம் விடுவான். இங்க வந்து தொழில் செய்யட்டும். நம்முடைய படிச்ச ஏழு படிச்சு ஓயல் படிச்ச மக்களுக்கெல்லாம் தொழில் இல்லை. அவன் தொழிற்பேட்டை ஆரம்பிப்பான், எல்லாத்தையும் கொண்டு வருவான். நீ கிழக்கா வாடா, நீ சீக்கிரம் வந்துருப்பா, இங்க பிரச்சனையா இருக்குது. இந்த இஸ்ரேல் நீ சீக்கிரம் வந்துரு, எனக்கு கொண்டா ஒரு பிரச்சனையும் இல்லாது. அடுத்தது மோகன் சேகா, லார்ட் ஜேசு ஸ்டாண்ட் வித். ஓகேப்பா, ஜேசு இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜேசாப்பா நீ வாப்பா. ஆஹ் இதுவும் திருப்பியும் தான் வருது. ஆஹ் இந்தியா ரைஸ் செல்வி தாரகா தொடர்ந்து வர போல. காலை வணக்கம் ஐயா, நான் உங்கள் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் பார்த்திருக்கிறேன். மற்றது இந்தியா தானும் செய்யாது, செய்யும் ஒரு நாட்டையும் செய்ய விடுவதில்லை. இந்தியா காலகாலமாக வெட்டப்பெண் வேலைதானே பார்க்குது. காரணம் இந்தியா யுத்தம் செய்ய ப பயம், இன்னொரு நாட்டை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கும் குள்ளநரி, வெக்கமே இல்லாமல் ஈழ மக்களை தொப்புள் கொடி உறவு என்று கூறும்போது குரல் வலையை நெரிக்கணும் போல உள்ளது. இப்படி சொல்லுவதற்கு மன்னிக்கணும் ஐயா. இல்ல, அதுல ஒரு விடயம் என்னன்னா, நாம எப்போதும் தொப்புள் கொடி உறவு என்று சொல்வது தமிழ்நாட்டு மக்களை மாத்திரம்தான். அது கர்நாடகா இல்ல, கேரளா இல்ல, ஆஹ் அது அது என்னது கன்னடம் இல்ல, வட இந்தியா இல்ல, அதெல்லாம் நமக்கு சம்பந்தம் இல்லை. தொப்புள் கொடி உறவுகள் இன்னும் இருக்கு. இப்ப சத்யராஜ் கூட அண்மையிலே நாங்க ஒரு செய்திக்குள்ள தாரம், அண்மையிலே அவர் கேள்வி வருகிறாரு, இதை வந்து நாங்க செய்யணும், இதை நாங்கள் இந்த ஜெனசைட்டை ஐசிசியை கொண்டு போகணும். எனவே அது ஒரு அது ஒரு இல்லை, நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். தமிழக மக்கள் எப்போதும் நம்மளை நிற்கிறார்கள். அடுத்தது பரா ஹிட்ஸ் எங்க அப்பா என்னடா இதெல்லாம் பேரு, அதெல்லாம் நமக்கு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்படணும். அதைத்தான் ஐயா நானும் சொல்லி கொண்டிருக்கிறேன். அதுக்கெல்லாம் அதுக்குரிய ஒரு பவுண்டேஷன் செய்யணும். அதுக்குரிய நமக்கிட்ட அதுக்குரிய வளம் இல்லை. ஒரு அடிப்படையான ஒரு பேசிக் ரீதியான ஒரு பவுண்டேஷன் ஒன்று எங்கிட்ட இல்லை. அது சும்மா பேக்காட்டிக்கிட்டு போறது. இது மீண்டும் ஏற்கனவே நவநீதம் பிள்ளை அவர்கள் வந்து செம்மணியை பத்தி மிக காரசாரமாக மைந்தன் அது ஒரு கேவலமான வார்த்தையும் பாவிச்சான், சரிங்களா? மைந்தன் கேவலமான வார்த்தை அவன் மேல பாவிச்சான். அப்படி எல்லாம் இருந்துச்சு. அவ அவ அதுக்கு பிறகு அது வர வாய்ப்பில்லை. அதுக்கு வரிய இதெல்லாம் தவறி போயிட்டுது. செம்மணி என்பது ஒரு பூச்சாண்டி நாடகம். அதை பிறகு அவங்களுக்கு வழங்கும். அடுத்தது ராஜேந்திரன் ரங்கராஜ் இந்தியன் நினைக்கிறேன். ஈழத்தமிழனின் முதல் எரு இந்தியா என்பதை மறக்காத அண்ணா இந்தியன். இவன் ஈரோட்டிலிருந்து பிஜிஆர் நாயுடு. தலை ரொம்ப நன்றி ரங்கராஜ் பாண்டே. அப்படா அவனை தான் எங்களை பேச எங்களுக்கு விஷங்காய்க்க வைக்கிறார். ஈரோட்டிலிருந்து எம் பிஜிஆர் நாயுடுக்கு ரொம்ப நன்றி. முதல் இறுதி தமிழும் கிடையாது இந்தியா. சூப்பர், நல்ல வார்த்தை, நல்லா இருக்கு. ரொம்ப நன்றி ஐயா. தொடர்ந்து இந்த மாதிரி ஆதரவுக்கு வாருங்க. ரொம்ப நன்றி. அடுத்த ஆள் ஆறு, இது நம்முடைய வரதராஜ தவயநாதம் தேவசகாயம். ட்ரூ ட்ரூ அண்ணா, சூப்பர் சூப்பர், thanks thanks, நன்றி நன்றி நன்றி. அடுத்தது ஐடின் மொமெண்ட், நன்றி. அடுத்தது ஹெல் முட்பால், நன்றி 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 நன்றி, வாழ்த்துக்கள் எல்லோரும். அடுத்தது சிவன், இவரை கொஞ்சம் வேணும் டோய் அண்ணா. நீங்க சொல்றது எழுபத்தைந்து வீதம் தான் நோக்கு, இருபத்தி ஐந்து வீதம் நீங்கள் நேரடியாக பார்க்காத ஒரு விஷயம், அதுதான் உண்மை. அப்ப நான் எழுபத்தஞ்சு வீதமே பார்க்கலையே, நான் நான் எங்க பார்த்தேன்? பார்க்காத செய்திதான் அவ்வளவு. நான் போய் பார்த்துக்கிற முடியுமா? அதெல்லாம் பார்க்கலப்பா, அது பார்க்கவே இல்லை. அப்ப நீங்களே அதுல மாட்டிக்கிறீங்க அம்பி சிவன், மாட்டிக்கிறீங்க. நான் எழுபத்தஞ்சு வீதம் ஓகே, இரு இரு நான் ஒரு வீதம் கூட பார்க்கவே இல்லை. எல்லாம் ஆய்வுக்குட்பட்ட செய்திகளும் சில இடங்களில் நமக்கு கிடைக்கின்ற செய்திகள்.
ஆம் நேர்களே, நாங்கள் நிறைய இந்த விடைகளை தந்திருக்கின்றோம். மீண்டும் அடுத்த நாங்கள் ஐந்தாவது விடை பார்ட் ஐந்திலும் உங்களுக்கான முற்றுமுழுதான கேள்விகளும் விடைகளுக்கு தயாராக. ரொம்ப நன்றிமா.
என்றும் உங்களுடன் sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.